ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் 20 வருஷம் சென்று இப்போ தான் எங்கள் ஆயா வீட்டுக்கு திருவிழாவுக்காக போகிறோம். இன்றைக்கி கூழ் ஊற்றி திருவிழா நடக்குது, அதை பார்க்கலான்னு போகிறோம். 20 வருஷம் சென்று இப்போ தான் திருவிழாவுக்குன்ட்டு ஊருக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் என் தங்கச்சி எல்லாம் போகிறோம். அம்மா அங்கே ஊரில் இருக்காங்க. வாங்க போய் பாப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு அம்மாலாம் போய் அம்மா அத்தை எல்லாரையும் பார்க்கலாம் வாங்க.
அந்த சைடு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாரும் எங்கள் ஆயா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பெருமா வீடு ஃபஸ்ட்டு இருக்குது. அங்கே பெருமா வீடும் உள்ளூர்லேயே இருக்கிறதுனால பெருமா வீட்டை பார்த்துக்கிட்டு, அம்மா பெருமா வீட்டில் தான் இருக்காங்களாம், அவங்கள பார்த்துக்கிட்டு அடுத்தது நம்ம மாமா வீட்டுக்கெலாம் போகலாம். 3 மாமா இருக்காங்க, 3 மாமா வீட்டுக்கும் போகலாம் வாங்க. பாருங்கள், பசங்க எல்லாம் ரெடியாக கிளம்பி உக்காண்டுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறதுல இவன் தான் ரொம்ப சேட்டை. ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் என்னுடைய சின்ன பையன். இவன் வந்து என் தங்கச்சி பையன். இவனும் என்னுடைய குட்டி பையன். இது என் பெரிய பொண்ணு, அது என் சின்ன பொண்ணு. ஃப்ரண்ட்ல வந்து என் தங்கச்சி இருக்கா.
ஹாய் ஹாய் சொல்லுங்க எல்லாம்.
இவ தான் ஃப்ரெண்ட்ஸ் என் தங்கச்சி.
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ரொம்ப நாள் சென்று போகிறோம் நானும் பாப்பாவும். அதனால் வந்து ஸ்நாக்ஸு, இப்போ குழந்தைங்க இருக்காங்க, ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டு இப்போ வந்து ஊருக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயா ஊருக்கு வந்தாச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு பெருமா வீடு தான் இருக்குது. பெருமா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஆயா வீட்டுக்கு போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெருமா வீடு. பெருமா வீட்டுக்கு வந்துட்டோம்.
பெருமா இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் பெருமா, இவங்க எங்கள் அம்மா. இவங்க தான் எங்கள் அம்மா, இவங்க எங்கள் பெருமா, இவன் என்னுடைய தங்கச்சி. வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரையும் பார்க்கலாம். இவங்க வந்து எங்க அண்ணன் பொண்ணு, சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு வந்து ட்ரெஸ் பண்ணலான்னு போயிருக்கா. நாங்க எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஓகே, எப்படி மகரம் உங்களுக்கெல்லாம்? நல்லா இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பெருமா வீட்டில் காலையிலே கூழ் ஊற்றிட்டாங்க. இப்போ வந்து ஈவினிங் வந்து கடல கொழுக்கட்டை எல்லாம் வந்து படைக்கிறதுக்கு வச்சுருந்தாங்க. கருவாட்டு குழம்பு அது மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாம் படைச்சிட்டு நாங்கள் எல்லாம் வந்து கடல கொழுக்கட்டை எல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மாமா வீட்டிலலாம் போய் பார்த்துக்கிட்டு கோயிலெலாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வரலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாமா வீட்டுக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு நடுமாமா வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு, அதுக்கப்புறம் கோயிலில் போய் சாமி கும்பிட்லாம்.
வா பொறுமை வா.
ஓவர்டேக் பண்றீங்க?
நாங்க தான் ஃபர்ஸ்ட், நாங்க தான் ஃபர்ஸ்ட்,
அது முன்னாடி வந்து பசங்க வராங்க.
நாங்க தான்.
எங்களோட நடுமாமா வீட்டுக்கு வந்தாச்சு.
ஒண்ணும் பண்ணாத, வாங்கக்கா வாடா.
மாமா வீட்டுக்கெலாம் போயிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு வந்து மாமி வந்து சாப்பாடுலாம் கும்பம் கொட்டுவாங்க. காலையில் கூழ் ஊற்றிட்டாங்க. நாங்கள் குழந்தைங்கள்லாம் இட்டுக்கிட்டு போகணுன்றதுனால வந்து ஈவினிங்காக வந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா சாமிலாம் ஜோடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ கும்பம் கொட்டுறதுனா என்னென்னா, யார் யார் வீட்டில் என்னென்ன கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு அது மாதிரி செஞ்சு வைப்பாங்க. அப்புறம் வந்து கீரை வந்து துவட்டி வைப்பாங்க. அதையும் வந்து கடல கொழுக்கட்டை அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து கும்பம் கொட்டுவாங்க. அங்கே வந்து எல்லோரும் கொட்டி ஒன்றா படைச்சி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சாமிக்கு இப்போ வந்து சாமிலாம் நல்லா சந்தன அலங்காரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு தாத்தாவை பார்க்கலான்னு வந்தோம். தாத்தா வந்து பார்த்திங்கன்னா தாத்தா மட்டும்தான் இருக்காங்க, பாட்டி இல்லை, அவங்க இறந்துட்டாங்க எப்போவோ. பாருங்கள், இவர் தான் என்னுடைய தாத்தா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் எங்கள் ஆயா. இவங்க வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. சின்ன மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி ஊர்வலம் வருது. முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ்லாம் பறை அடித்து டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாம் முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா சாமி ஊர்வலம் வந்தது. எங்கள் மாமா மாமி எல்லோரும் சேர்ந்து அம்மா எல்லோரும் வந்து இங்கே சாமி ஊர்வலத்தை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தோம். எல்லாம் ரோட்டில் நின்று அப்படியே பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டு இருந்தோம். சாமி ஊர்வலமாக வந்தது. ரொம்ப நேரம் இங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
டான்ஸ்லாம் ஆடி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வந்துருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி ஊர்வலம் வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு நம்ம வந்து ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம். என்னுடைய குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நாள் சென்று இவங்கெல்லாம் குழந்தையா இருந்தாங்க. அப்போ வரும்போது ஸோ விசேஷத்துக்கெலாம் ஃபங்க்ஷன்லாம் வச்சா வருவோம். திருவிழான்றது இதான் நாங்கள் ரொம்ப நாள் சென்று வரோம். இப்போ என்னுடைய குழந்தைங்க சேர்ந்து என்ஜாய் பண்ணும்போது அதை பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் தாத்தா பாட்டி அவங்க ஊருக்கு வரணுன்னும் போது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணோம். அம்மா, தங்கச்சி, பெரியம்மா, மாமா, அத்தை எல்லாரும் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. பாருங்கள், நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.